மோடி சார், எங்க அமெரிக்கால இருந்து உங்க இந்தியாவுக்கு நாங்க என்னென்ன பொருள் கொடுக்குறோம்? விஸ்கி கொடுக்குறோம், பிளாஸ்டிக் பொருள் கொடுக்குறோம், பெட்ரோல் கொடுக்குறோம், இந்த ஃப்ளைட்டு, பைக்கு, காரு இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனா எங்க அமெரிக்கால இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் நீங்க கேக்குறீங்களே, ரொம்ப அதிகமா இருக்கு மோடி சார். நீங்க அந்த டேக்ஸை கம்மி பண்ணிக்கலைன்னா உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வருதுல்ல அரிசி, வைரம், பெட்ரோலு, அதெல்லாம் முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் நீங்க எங்க அமெரிக்காவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இப்போ மோடிஜி என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த விஸ்கி வருதுல்ல அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு, அதோட டேக்ஸ் வந்து நூத்தம்பது பர்சன்டேஜ் வாங்கிட்டு இருந்தாரு மோடி சார். ஆனா இப்போ நூறு பர்சன்டேஜா கம்மி பண்ணிருக்காரு. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அது இந்தியாவா இருந்தாலும் சரி, தாய்லாந்தா இருந்தாலும் சரி, அமெரிக்கா சாரி சீனாவா இருந்தாலும் சரி, எங்க அமெரிக்கால இருந்து நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் டேக்ஸ் கேக்குறீங்களோ அதே உங்க நாட்டுல இருந்து நான் கேட்பேன் அப்படின்னு பயங்கர ஃபோர்ஸா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கனடாக்கு கனடா கூட சண்டைக்கு போறாரு, சீனா கூட சண்டைக்கு போறாரு, உக்ரைன் கூட சண்டைக்கு போறாரு. இப்போ உக்ரைன்ல இருக்கிற ஜெலன்ஸ்கியும் அதிபர் ட்ரம்ப்பும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா, ஜெலன்ஸ்கி உங்க நாட்டுல இருந்து இந்த ரஷ்யா நாட்டுக்கு போர் தொடுத்திருந்தீங்க, அதுல உங்க நாட்டுல நிறைய இழப்பு, அதுக்கப்புறம் நிறைய இறப்பு, நிறைய வீடுகளை தொலைச்சிருந்தீங்க. அதனால எங்க அமெரிக்கால இருந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வெப்பன் சப்ளை பண்ணியிருந்தோம், பணம் கொடுத்து உதவி பண்ணியிருந்தோம், சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எங்க அமெரிக்காவுக்கு நீங்க ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அதிபராகி நாலு வாரம் தாங்க ஆகுது, ரொம்ப ஃபோர்ஸா சுத்திட்டு இருக்காரு. எல்லா நாடுகளையும் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு.